சிவாய நம. இன்னைக்கு தந்திரம் 7ல் பாடல் 2008 பார்க்கலாம். அணுவில் அணுவினை ஆதி பிரானை அணுவில் அணுவினை ஆயிரம் கூறு இட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே. இதுக்கான பொருள் பார்க்கலாம். ஒரு அணுவோட மையத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதை 1000 கூறாக வந்து டிவைட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணதில் வந்து ஒரு சின்ன அணுவை மட்டும் எடுத்து அதோட மையத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு அறிகிற திறன் வந்து யாருக்கு இருக்குதோ அவங்களால தான் வந்து அந்த ஆதி பிரான்னு சொல்கிற அந்த சிவனை வந்து அறிய முடியும் அப்படின்ட்டு இந்த பாடலில் வந்து திருமூலர் சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு திருமூலர் காலம் பார்த்திங்கன்னா ஒரு 1500 வருஷத்துங்களுக்கு முன்னாடி வந்து அவர் இருந்திருப்பார். 1500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் அணுவை பற்றி பேசுகிறாரு, அணுவை பிளக்கிறத பற்றி பேசுகிறாரு, இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸை பற்றிலாம் வந்து அவர் எவ்வளவு முன்னாடியே வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ தான் சயின்ஸ் வந்துட்டு ஒரு 19th செஞ்சுரியில் 1800s தான் வந்து ஆட்டம்னு ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து அவங்க இன்வென்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம அதை பிளக்க முடியுங்கிறது இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு அப்புறம் தான் வந்து அதை ப்ரூவ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சித்த பெருமக்கள் வந்துட்டு எவ்வளவு இந்த சயின்ஸ் விஷயத்தில் சரி, மருத்துவத்தில் சரி, எவ்வளவு முன்னோடிகளாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறப்போ ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு பாடல் ஒன்று வரும், அதையும் சொல்கிறேன் நான். அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் கணு அற நின்று கலப்பது உணரார் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம இறைவனுக்குள்ளேயும் இறைவன் நம்ம ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இறையும் ஆன்மாவும் வந்து ஒன்றோட ஒன்று பிணைக்கப்பட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு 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 விஷயம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னு சொல்லலாம், இல்லை எனக்கு தோணுச்சுன்னு சொல்லலாம். அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னா என்னென்னா, ஒரு அணு இருக்கும். அந்த அணுவுக்கு நடுவில் வந்து புரோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ், நியூரான்ஸுங்கிற மாதிரி விஷயங்கள், சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணுறாங்க. ரெண்டு புரோட்டானை வந்து ஒன்றோட ஒன்று வந்து பிணைக்கிறாங்க. அந்த பிணைச்ச புரோட்டான்ஸை வந்து திரும்பவும் அதை பிரிச்சுட்டு ஒன்று பூமியிலையும் இன்னொன்று வந்து ஸ்பேஸ்லேயும் கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்போ வந்து பூமியில் இருக்கிற புரோட்டானை வந்து அவங்க லெஃப்ட் சைட் டேர்ன் பண்ணாங்கன்னா அந்த சேம் நொடியே வந்து அந்த ஸ்பேஸில் இருக்கிற புரோட்டான் வந்துட்டு அதுக்கு ரைட் சைடாக வந்து டேர்ன் ஆகி ரியாக்ட் பண்ணுது. இங்கே ஒரு விஷயம் நம்ம கீழே பூமியில் இருக்கிறதுக்கு வந்து செய்கிறாங்கன்னா அதோடைய ரியாக்ஷன் வந்து அந்த ஸ்பேஸில் இருக்கிற புரோட்டானுக்கு வந்து இம்மீடியட்டாக நடக்குது. இதுக்கு வந்துட்டு எப்படி வந்து இது நடக்குதுன்னு இன்னுமே வந்து விஞ்ஞானிகள் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ரெண்டு புரோட்டான்ஸும் ரொம்ப தொலைவில் இருந்தால் கூட ஒன்றோட ஒன்று வந்து தொடர்புலேயே தான் இருக்குது. ஒன்றோட ஒன்று கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்குது, இன்ஃபர்மேஷன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
இப்போ வந்து என்னோட புரிதல் என்னென்னா, எப்படி இந்த ரெண்டு பிணைக்கப்பட்ட புரோட்டான் வந்து ஒன்றோட ஒன்று இருக்குதோ, பிணைக்கப்பட்டு இருக்குதோ, அது மாதிரியே நம்ம அனைவருமே வந்துட்டு இறைவனோட ஆன்ம ரீதியாக வந்து பிணைக்கப்பட்டிருக்கோம். நம்ம வந்து இப்போது நமக்கு வந்து ஏதோ ஒரு பிரார்த்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற கோயிலுக்கு, சக்தி வாய்ந்த கோயிலுக்கு நம்ம போனால் கூட, நம்ம அந்த விக்கிரகம் கிட்ட வர்றப்போ வந்து நம்ம கண்ணை மூடி மனசுக்குள்ளே தான் நம்ம வேண்டுதலையோ நம்மளுடைய விண்ணப்பங்களையோ நம்ம வந்து வைக்கிறோம். அதே மாதிரி நம்ம பல பாடல்களில் வந்து பார்த்துருக்கோம், பக்குவப்பட்ட ஆன்மாவுக்கு வந்து அந்த இறையே குருவாக வந்து ஞானம் வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். எப்படி வந்து அந்த இறைவனுக்கு வந்து தெரியும் இந்த ஆன்மா வந்து பக்குவம் அடைஞ்சிடுச்சுன்னு? ஏன்னா பல ஆயிரம் கோடி உயிரினங்கள் வந்து இருக்குது. அந்த உயிரினங்களுடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே வந்து அந்த இறைக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஆன்மா வந்து பக்குவப்பட்டுடுச்சுன்னு வந்து இறை வந்து முடிவு பண்ணுவாங்க. எப்படி இறைக்கு தெரியும்? இறை வந்து நம்ம கூட வந்து பிணைக்கப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய ஆன்மா கூடவும் வந்து இறை வந்து பிணைக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து இதுவும் நம்ம வந்து குவாண்டம் லெவலில் வந்து காடு கூட வந்து நம்ம வந்து என்டாங்கிள்டாக நம்ம வந்து இருக்கோம். இது வந்து எனக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இது இப்போ வந்து இவ்வளவு நுட்பமாக இருக்கிற அந்த இறைவனை வந்து நம்ம உணர்றதுக்கு வந்து நம்ம கோயில்கள் போகிறோம், பூஜை பண்ணுறோம், அதெல்லாம் விட வந்து நம்ம உள்முகமாக வந்து நம்ம தேடுறப்போ, நம்ம வந்து நிறைய விசாரம் வந்து நம்ம பண்ணுறப்போ வந்து நம்ம இறைவனை வந்து இன்னுமே வந்து எளிமையாக நம்மளால் வந்து தெளிவாக வந்து உணர முடியும்னு எனக்கு வந்து என்னோடய புரிதல் அது. நன்றி.